ஒன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் மூன்றாம் பருவத்திற்கான முதல் பாடம். தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலா போகலாம் என்கிற பாடலை தற்பொழுது பாடி பார்ப்போமா? உலா போகலாம். உலா என்று சொன்னால் ஊர்வலமாக செல்லுதல். இங்கே நாம் எது ஊர்வலமாக செல்கிறது என்பதை பார்க்கலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீல வானில் நீல வானில் நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே. வானம் நீல நிறமானது. அந்த நீல நிறமான வானத்திலே நிலவை பார். நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. நிலவை பார்த்து கொண்டே நாம் நடந்து சென்றால் நிலவும் கூட வருவது போலவே தோன்றும். வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை. அது பதினைந்து நாட்களுக்கு வளரும், பதினைந்து நாட்கள் அது தேயும். அப்படி வளர்ந்தும் தேய்ந்தும் வரக்கூடிய அந்த நிலா வருத்தப்படுவதில்லை. நாமும் நம்முடைய வாழ்விலே வளர்ச்சி வந்தாலும் தோல்வி வந்தாலும் நாம் நிலவைப் போல வருந்தக்கூடாது. வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. வானத்திலே மேகமானது சில நேரங்கள் அந்த நிலவை மறைக்கிறது. இருந்தாலும் அது வாடுவதில்லை, வருத்தம் கொள்வதில்லை. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே சில தடைகள், சில துன்பங்கள் வந்தாலும் நாம் வாடி நிற்கக்கூடாது. தொடர்ந்து மனதை சுறுசுறுப்பாக வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். நிலா போல நிலா போல உலா போகலாம். அந்த நிலவை போல நாமும் கூட இந்த உலகிலே இந்த மண்ணின் மீது உலா செல்லலாம். நீல வானில் நீல வானில் நீந்தி மகிழலாம். அந்த நிலவானது எப்படி நீல வானில் நீந்தி மகிழ்கிறதோ அதுபோல நாமும் கூட விமானம் ஏறி இந்த நீல வானிலே நாமும் கூட நீந்தி மகிழலாம் என்று இதன் பொருளை நாம் இவ்வாறாக புரிந்து கொள்ளலாம். பொருந்தாததை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். இந்த படத்திலே இவைகளெல்லாம் பொருந்தாமல் இருக்கின்றன.
இங்கே ஒரு ஆப்பிள் மரத்தில் மாங்காய் காய்த்து தொங்குகிறது. இது பொருத்தமானதா என்று பார்க்கிற போது இது பொருத்தமற்றது. ஒரு மரத்திலே இங்கே தொலைக்காட்சி பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இயங்குகிறது. அது நடக்குமா? அதுவும் நடக்காது, அதுவும் பொருத்தமற்றது. மகிழ்வுந்து எங்கே ஓடும்? மகிழ்வுந்து சாலையில் ஓடும். இங்கே பார்க்கிற போது கூரையின் மீது இருக்கிறது, அது பொருந்தாதது. இங்கே பார்க்கிறோம், அணிலை பார்க்கிறோம். அணிலினுடைய முகம் நிறம் ஒன்றாக இருக்கிறது, இங்கே உடலின் நிறம் ஒன்றாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். மீன்கள் மகிழ்ச்சியோடு வயல்வெளியில் நீந்த முடியுமா? நீந்த முடியாது. ஆகவே இது பொருந்தாதது. கோழியானது வாத்து குஞ்சுகளோடு நீந்துகிறது, அது நடக்குமா என்று கேட்டால் அதுவும் பொருந்தாதது. ஆகவே பொருந்தாததை கண்டுபிடித்து வட்டமிட்டுள்ளோம். வழியை கண்டுபிடித்து இணைப்போம். முதலில் இருப்பது முயல். இந்த முயல் செல்லக்கூடிய வழி இந்த பச்சை நிறத்தாலான இந்த கோடு எங்கே சென்று சேருகிறது பாருங்கள். அது நேராக கேரட் என்கிற காயிடம் சென்று சேருகிறது. முயல் விரும்புவது எப்பொழுதுமே கேரட் என்கிற காயை அதிகமாக விரும்பும், விரும்பி உண்ணும். இரண்டாவது இப்பொழுது நாம பார்க்கிறது குரங்கு. இந்த குரங்கானது இந்த நீல நிற கோட்டை அப்படியே பின்தொடர்ந்து நீங்கள் வந்தால் அது வாழைப்பழத்தில் வந்து முடிகிறது. ஆகவே இந்த கோடும் சரியாக கண்டுபிடித்து இணைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக பார்க்கிற போது இங்கே இருப்பது மான். மானினுடைய வழித்தடமானது இந்த சிவப்பு வண்ண கோடு நேரடியாக புற்களின் பகுதிக்கு வந்திருக்கிறது. ஆகவே இதுவும் சரியான சரியாக இணைக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக பறவை. பறவையினுடைய கருப்பு நிற கோட்டை நீங்கள் பின்தொடருங்கள். பறவையினுடைய கூடும் கூட்டில் இருக்கக்கூடிய முட்டைகளையும் பறவை சென்று அடையும். இங்கே தலைப்பை பார்க்கிறோம். சிரிக்க வைத்த முடிவடையாமல் இருக்கிறது அந்த சொற்றொடர். சிரிக்க வைத்த இது என்னது? கத்தரிக்காய். சிரிக்க வைத்த கத்தரிக்காய், இதுதான் இதனுடைய தலைப்பு. எல்லாரையும் யாரை சிரிக்க வைக்கணும்? இங்கே யார் அழுது கொண்டிருப்பது? ஒரு சிறு குழந்தை, ஒரு பையன் ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கான், ஒரு சிறு சிறுவன் ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கான். சிறு குழந்தை அழுது கொண்டிருக்கிற போது முதலிலே இங்கே தக்காளி கேட்கிறது, ஏன் அழுகிறாய்? சிறுவன் ஒண்ணுமே பதில் சொல்லவே இல்லை. மறுபடியும் வேகமாக அழுகிறான். உடனே அருகில் இருந்த தேங்காய் கேட்கிறது, எப்படி நிறுத்துவது? இந்த குழந்தையினுடைய அழுகையை நிறுத்தியாகணுமே, குழந்தைகளை நீண்ட நேரம் அழவிடக்கூடாதே என்கிற கரிசனத்தோடு அது கேட்கிறது. அது அந்த கேள்வியை கேட்ட உடனேயே பூசணிக்காய், புடலங்காய், இங்க இருக்கக்கூடிய பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், கத்தரிக்காய் எல்லாம் ஆழ்ந்த சிந்தனையோடு சிந்திக்கின்றன, வருத்தத்தோடு சிந்திக்கின்றன. எப்படியாவது இந்த சிறுவனுடைய அழுகையை நிறுத்த வேண்டும் என்று. அழுகை தொடர்கிறது. அழுகையை நிறுத்துவதற்காக பூசணிக்காய் கூறுகிறது, நான் ஆடவா? நான் ஆடினால் நீ அழுகை நிறுத்திடுவியா? நான் ஆடுகிறேன், ஆடவா என்று ஆடுகிறது. இங்கே கத்தரிக்காய் கேட்கிறது, நான் குதிக்கவா? அப்பொழுதாவது அழுகையை நிறுத்துவாயா என்று கேட்கிறது. நெல்லிக்காயானது நான் உருளவா, நான் உருண்டு விளையாடட்டுமா என்று கேட்கிறது. தேங்காய் நான் பாடவா என்று கேட்கிறது. ஆனால் சிறுவன் அழுகையை நிறுத்திய பாடில்லை. அப்பொழுது திடீரென்று கத்தரிக்காய் குதித்து மாவில் விழுந்து விடுகிறது. உடனடியாக அதை பார்த்த உடனே பூசணிக்காயானது, அடடா, மாவில் விழுந்து விட்டது. எது? கத்தரிக்காய். உடனே கத்தரிக்காய் மாவில் விழுந்த கத்தரிக்காயானது ஆ என்று கத்துகிறது. உடனே சிறுவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அவன் என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியல. அவன் என்ன பண்றான், அந்த மாவை வந்து எட்டி பார்க்கறான். அழுகை நிறுத்திட்டான். அழுகையை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த மாவை எட்டி பார்க்கிறான். அவன் எட்டி பார்க்கிற போது இந்த கத்தரிக்காய் ஆ என்று கத்துகிறது. இப்பொழுது மாவில் இருந்து அந்த கத்தரிக்காய் மெல்ல எழுந்து வருகிறது. அதனுடைய உடம்பு முழுவதும் மாவாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது. ஒரு நீல நிற கத்தரிக்காய் இப்படி வெள்ளை நிறமாக மாறிவிட்டதே என்று இதை பார்த்த உடனேயே அந்த சிறுவன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அந்த சிறு குழந்தை சிரிக்க ஆரம்பித்து விட்டது. உடனடியாக எல்லா காய்கறிகளும் இங்க பார்க்கிறோம், பூசணிக்காய், பீட்ரூட்டு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து ஒரே குரலில் சொல்கிறது, தக்காளி, அட தம்பி சிரித்து விட்டான். ஆகவே இங்கே யார் வேடிக்கை காட்டியது? கத்தரிக்காய். கத்தரிக்காய் யோசித்து அது உள்ள விழுந்தது என்று இந்த கதையானது கற்பனையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும்? நகைச்சுவை பிடிக்கும். அந்த நகைச்சுவை கூட எப்படி இருக்கணும்? கோமாளித்தனமாக இருக்க வேண்டும். அது குழந்தைகளை ஈர்க்கும் என்பதை இந்த கதையின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இங்கே எழுத்தோவியத்தை பார்க்கிறோம். கண்டுபிடிப்போம், எழுதி முடிப்போம். எதை நம்ம கண்டுபிடிக்கணும்? இங்க எழுத்தோவியம் இருக்கிறது. இது எல்லாமே உடற்பயிற்சி செய்வது போன்ற தோற்றங்களை கொண்ட எழுத்துக்களாக இருக்கிறது. இது என்ன? கா என்கிற எழுத்து. அப்ப இங்க என்ன போடணும்? காகம். இது என்ன எழுத்து? மீ, மீன். இது என்ன? கீ, கீரி. இது அ, அருவி. இது கி, கிளி. இது மா, மான். இது கு, குருவி. இது மு, முறுக்கு. இது வி, விழுது. இது ஆ, ஆலமரம். இது பு, புறா. இது வ, வண்டு. இது சி, சிறகு. இது ம, மயில். இது பூ, பூட்டு. பார்த்து மகிழ்வோம், எழுதி மகிழ்வோம் பகுதி. இது ஒரு புல்வெளி நிறைந்த காடு. அதுல பார்க்கிறோம் நிறைய விலங்குகள் இருக்கிறது. குரங்கு ஒரு விழுதை பிடித்து கொண்டு தொங்குகிறது. ஒருபுறம் மயில் ஆடுகிறது. இங்கே முயல்கள் பந்து விளையாடுகின்றன. சிங்கம் இந்த பாலத்தின் மீது ஏறி அந்த புறமாக செல்கிறது. இங்கே ஒரு நரி அதற்கு எதிரிலே செல்கிறது. பூக்கள் பூத்திருக்கின்றன, மீன்கள் நீந்துகின்றன. இவற்றை எல்லாமே நம்ம பார்க்கிறோம். அணில் ஒன்று இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறது, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு. மான்கள், மான் ஒன்று இங்கே மேய்கிறது. வாத்து ஒன்று இங்கே இருக்கிறது. நண்டு ஒன்று வலையில் செல்வதற்காக ஆயத்தமாகிறது. இவைகளை எல்லாம் பார்க்கிறோம் நாம். நாய் ஒன்று இங்கே செல்கிறது. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டோம்னா அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, படத்தில் எனக்கு பிடித்தவை. படத்தை நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை எழுதணும். நான் ஒரு எடுத்துக்காட்டா நான் ஒன்று எழுதியிருக்கேன். ஒற்றை கையில் விழுதை பிடித்து தொங்கும் குரங்கும் தோகை விரித்து ஆடும் மயிலும் என்னை கவர்கின்றன அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை நீங்கள் எழுதலாம். இத்துடன் இப்பாடம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.